பொதுவாகவே நாம் நல்லா இருக்கணும், நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், அப்படித்தான் எல்லாருமே நினைப்பாங்க. ஆனால் மற்றவர்கள் அவர்கள் எப்படி இருப்பார்கள், எப்படி வாழ்வார்கள், எங்கே சாப்பிடுகிறார்கள், என்ன வேலை செய்கிறார்கள் என்பதை பற்றி யாருமே யோசிப்பதில்லை. ஏனென்றால் நான் உண்டு, என் வேலை உண்டு, என் குடும்பம் உண்டு அப்படிங்கிற வகையில் தான் எல்லாருக்குமே, எல்லா குடும்பத்துலேயுமே அப்படி தான் நடக்கிறாங்க. பக்கத்து வீட்டில் எப்படி இருக்கிறான், அவன் படிக்கிறானா, வேலைக்கு போகிறானா, என்ன செய்கிறான் அப்படிங்கிறத பற்றி கூட நிறைய பேருக்கு தெரிஞ்சு வச்சுக்கிறது இல்லை. கிராமம்னா அப்படி இல்லை, எல்லாருமே குடுக்கல் வாங்கல் இருக்கும், போவாங்க வருவாங்க, நல்லது கெட்டது. சென்னையில் தான் அது விதி விலக்காகவே இருக்குது. விதி விலக்குன்னா ரொம்ப நாள் கழித்து இவங்க யார், ஏதாவது திடீர்னு ஒரு பத்திரிக்கை வைக்கிறதுக்கு வருவாங்க, எங்கள் வீட்டு நாங்கள் குடி வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. இல்லைன்னா தெரியாமலே போயிடும். ஆனால் முத முதல்ல நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகிறோம்னா அக்கம் பக்கத்தில் உள்ளவங்க வருவாங்க, அழைப்பு கொடுப்பாங்க. நான் வீடு கட்டியிருக்கேன், எங்கள் வீட்டில் ஒரு விசேஷம் நடக்குது, வாங்க அப்படின்னு சொல்லி அழைப்பு கொடுப்பாங்க. அது போல தான் இந்த பெண்கள் வந்து இந்த பருவம் அடைஞ்ச உடனே கூப்பிடுவாங்க, எல்லா பெண்கள்கிட்டையும் போயிட்டு சொல்லுவாங்க. அதே போல் இறந்து போனவங்க ஒரு செய்தியை சொல்லிட்டு வருவாங்க. அப்படி ஒரு குடும்பமாக தான் பலர் இருந்திருக்கிறார்கள். ஆனால் அந்த நிலைமையெல்லாம் தற்பொழுது நகரத்தில் மாறிவிட்டது. ஏனென்றால் அவர்கள் தன்னை பற்றியே நினைக்கிறார்கள், மற்றவர்களை பற்றி நினைப்பதில்லை. நினைக்க வேண்டும், மற்றவர்கள் யார், அவர்கள் என்ன செய்கிறார்கள், எங்கே இருக்கிறார்கள், எங்கிருந்து வருகிறார்கள், அதனால் நமக்கு என்ன லாபம்னு நினச்சா நிச்சயமாக லாபம் எதுவுமே கிடையாது. அதை பற்றி ஒரு புரிதல் தான் நமக்கு கிடைக்கும், வேறு எதுவுமே இல்லை. அதனால தான் நாம் நம்ம நாம் உண்டு, நம் வாழ்க்கை உண்டு, நம் குடும்பம் உண்டு அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் கொஞ்சம் கடந்து நாம் உண்டு, நம் எல்லோரும் நம்முடன் இருக்கிறார்கள் அப்படிங்கிற எண்ணம் தான் ஒரு சிறப்பான எண்ணம் என்று நான் கருதுகிறேன். உங்கள் கருத்து என்ன? அதை பற்றி நீங்கள் சொல்லலாம்.